அனைவருக்கும் வணக்கம். நம்ம லக்கி அஸ்ட்ரோ தமிழ் நண்பர்களுக்கு முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ வந்து பார்க்க போகிற பதிவு எது பற்றின்னு பார்த்தீங்கன்னா, விபத்து கண்டம், ஆயுள் பயம், மரண பயம் இருக்குது, கனவு கெட்ட கெட்டதாக இருக்குது, உடல் சோர்வாக இருக்குது, இல்லை தீர்க்க முடியாத வியாதின்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்கன்னா இதை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சின்ன எளிய பரிகாரம் தாங்க. இந்த மாதிரி ஆயுள் பயம் வந்து சனி பகவான் தான் காரகத்துவமாக வராரு. சனி பகவானையே இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம விநாயகர் தான். அப்போ விநாயகரை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எப்படி சார் பிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு, வலம்புரி விநாயகர் இருந்தால் ரொம்ப நல்லது, இல்லைனாலும் பரவாயில்ல, இடம்புரி விநாயகர் இருந்தாக்கும் ஓகே தான். இருபத்தி ஏழு குடம் தண்ணீர் வந்து அபிஷேகமாக நீங்கள் வந்து எடுத்து அவருக்கு வந்து நீங்கள் பண்ணணும். அப்போ இருபத்தி ஏழு குடம் உங்கள் இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கிற காரணத்தினால நீங்கள் யார் முடியாமல் இருக்காங்களோ அவங்க சார்பாக அவங்க குடும்பத்தில் இருக்க நபர்களோடு அதை பண்ணலாம். விநாயகருக்கு இருபத்தேழு குடம் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி ஒரு கிலோ விபூதி வாங்கி அந்த விநாயகர் மேலே அழகாக கொட்டி அழகாக அபிஷேகமாக பண்ணி சூடம் காமிச்சிட்டு அந்த விநாயகர் மேலே போட்ட திருநீர் எடுத்து அழகாக ஒரு சின்ன மண் சட்டியில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அபிஷேகம் பண்ணுறதுனா பண்ணிவிட்டு அழகாக புது ஆடை அவருக்கு வேட்டியோ துண்டோ எடுத்து சாட்டிட்டு மனசார வேண்டிக்கிட்டு இதுலேருந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள நாங்கள் இதுலேருந்து மீண்டு வரணும் சாமின்னு வேண்டிக்கிட்டு அந்த திருநீரை இரவு படுக்கும்போது நெற்றிலையோ இல்லை எங்கே பெயின் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் தொடர்ச்சியாக வச்சுட்டு வர வச்சுட்டு வர தீராத வியாதிகள் தீரும், மரண பயங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் அதனால் இதை பயன்பெற்று வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.